இறைவனை அடைதல் அப்படிங்கிற எண்ணம் மனதுக்குள்ளே வரவே மாட்டேங்குது அப்படின்னு தோணுதா நம்ம மனசில்? கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா, ஒரு நேரத்தில் இறை சிந்தனையிலே இருக்கேன், ஒரு நேரத்தில் இந்த நிகழ்காலத்தில் நிகழக்கூடிய விஷயங்களையும் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் கற்பனை செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி மனித வாழ்க்கையே போயிட்டுருக்கு. இப்போ இதில் இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் ஒரு 24 மணி நேரத்தில் ஒரு 2 மணி நேரம் வருது. மீதி இருக்க 22 மணி நேரமும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை பற்றின சிந்தனையிலே இருக்கிறது. இப்போ என்னால் இறைவனை அடைய முடியுமா? இறைவனை உணர முடியுமா? இறைவனை சரணடைய முடியுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. அதில் எந்த மாறுபட்ட கருத்துமே கிடையாது. இப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் தேவை அப்படின்னு நினச்சா என்ன பண்ணுவோம்? இப்போ நல்ல பசி எடுத்துருச்சு, பசி சாப்பிட்டே ஆகணும். நீங்கள் எங்கே போனாலும் உணவில்லை, வேலை செய்ய நான் சாப்பாடு போடுறேன்னு சொல்கிறாங்க. இதுவரையில் நீ வேலையே செஞ்சதில்லை, அப்போ வேலை செய்யாமல் சாப்பிட்ற முடியுமா? கிடையாது. வேலை செஞ்சே ஆகணும், சாப்பிட்டாகணும். இப்போ பசி எடுத்தது அப்படின்னா தான் இந்த உடலானது உணவை தேடும். நீங்கள் இப்போ இந்த மழை காலம் குளிர்காலத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உடலானது மந்த நிலையில் இருக்கும்போது நீங்கள் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே பெரும்பாலும் தோணாது. தண்ணி குடிக்கணும்னு தோணாது. எப்போ தண்ணி குடிக்கணும்னு தோணுது அப்படின்னா எப்போ தாகம் எடுக்கின்றதோ, உடலுக்கானது அந்த நீர் தேவைப்படுகிறதோ அப்போ தான் நம்ம தண்ணியை குடிப்போம். எப்போ உடலானது அந்த பசியில் வாடுகிறதோ, அதுக்கு மேலே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பசியில் வாட ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம சாப்பிட போவோம். இது இயல்பான ஒரு விஷயம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழ்க்கையில் நல்ல சுக போகங்கள்ல இருக்கோம், இல்லை துன்பப்பட்டுட்டு இருக்கோம், ஏதோ ஒன்று உங்கள் மனசு எங்கே உழண்டுகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுகபோகங்களையும் துன்பங்களிலையுமே உழண்டு கொண்டிருக்கிறது. அப்படிங்கும் போது இறைவனை நாம் சரணடைய முடியுமானா கட்டாயமாக முடியாது. கட்டாயமாக முடியாது. ஏன் அப்படி சொல்கிறோம்? எப்பவுமே ஒரு தாகமானது இருக்கின்ற பட்சத்தில், எப்போதுமே தீராத பசியானது அங்கு இருக்கின்ற பட்சத்தில் தான் நாம் எதையுமே நாடி செல்ல முடியும். இப்போ பசியே இல்லைன்னா சாப்பாட்டை நாடி போக மாட்டோம், தாகமே இல்லைன்னா தண்ணியை நாடி போக மாட்டோம். அதே போல் அருட்தாகம் இல்லை என்றால் இறைவனை நாடி நாம் செல்ல முடியாது. ஏதோ பேருக்கு கோயிலுக்கு போகலாம், எல்லாரும் சாமி கும்பிட்றாங்கன்னு சாமி கும்பிடலாம், 4 பேர்த்துக்கு வந்துட்டு நல்ல விதமாக பேசலாம், இது வேணா பண்ணலாமே தவிர அருட்தாகமானது இல்லாத பட்சத்தில் நம்மால் இறைவனை கொஞ்சம் கூட நெருங்க முடியாது. கொஞ்சம் கூட நெருங்க முடியாது. நிதர்சனமான உண்மை. உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கா இல்லையான்னு யோசிச்சு பாருங்க. ஆரம்ப காலகட்டத்தில் கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்திருப்போம், நம்மளுக்கு ஒன்றுமே தோணிருக்காது. ஏதாச்சும் ஒரு நேரத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இறைவன் எப்படிப்பட்டவர் தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஏக்கமானது நம் மனதிலே தோன்றியிருக்கும்.
அப்ப நம்ம இதுவரையிலும் எப்படி பார்த்துருக்கோம் அப்படின்னா, சிலை வடிவமாக திருமேனி வடிவமாக பார்த்துள்ளவர்கள் இப்பொழுது அந்த சிலையை கூர்ந்து நோக்க ஆரம்பிப்போம். இதில் எப்படி அந்த இறை சக்தியானது இருக்கும்? அப்ப அறிவியல் பூர்வமாக தேட ஆரம்பிச்சிருப்போம். இல்லை நம்ம முன்னோர்கள் சான்றோர்கள் மூலமாக சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவா ஏற்பட்டிருக்கும். அதன் வாயிலாக நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டிருப்போம். அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு திருப்தி ஏற்பட்டிருக்குமானா திருப்தி ஏற்பட்டிருக்காது. ஏன்? அந்த மனசு அதை ஏற்றுக்கொண்டிருக்காது. உண்மை என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த தாகம் வந்து விட்டவர்களுக்கு இத்தனை பேர் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளாது. அனுபவபூர்வமாக உணர வேண்டும் என்ற எண்ணம் அங்கு இருந்திருக்கும். அப்ப அதற்கு என்ன பண்ண வேண்டும்? அப்ப அதற்கான தாகம் ஏற்படும். அப்ப ஒரு நல்ல குருவாகப்பட்டவர் தேவைன்னு குருவை நாடி சென்றிருப்போம். குருவை நாடி சென்றிருப்போம். அப்ப ஒரு குருவை நம்ம நாடி செல்கின்றோம் அப்படிங்கும் போது அந்த இடத்துல அவருடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக அமைய பெற்றிருக்கும். இறைவனை தேடுதலில் எது முக்கியமான பங்காற்றி இருக்கும் என்றால் அந்த குருவின் தேடல் அப்படிங்கிறது. இப்ப இறைவனை அடைவதற்கு குருவோட துணை இருந்தால் மட்டும் போதுமானா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குருவாகப்பட்டவர் வழிகாட்டுவார். குருவாகப்பட்டவர் உங்களுக்கு வந்துட்டு எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்று வழிகாட்டுவார். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா மீண்டும் சொல்வது, உனக்குள் அந்த தாகம் இல்லாத வரை இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகம் உனக்குள் இல்லாத வரை யார் வழிகாட்டினாலும், யார் கை நீட்டி உணர்த்தி காட்டினாலும் நம்மால் இறைவனை உணர முடியாது. நம்மால் இறைவனை உணர முடியாது. அப்ப இறைவனை உணர்வதற்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னோம்னா, அந்த அருட்தாகமானது தேவை, அந்த தீராத பசியானது தேவை, எந்த நேரமும் இறைவனை பற்றியே சிந்தித்திருக்கக்கூடிய அந்த ஆற்றலானது தேவை. அப்ப எந்த வேலையும் செய்ய வேண்டாம், எந்த வெட்டியும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது பொருள் அல்ல. நீங்கள் செய்கின்ற எல்லா வேலையிலும் இறைவனை காண வேண்டும். நிகழ்கின்ற எல்லா நிகழ்ச்சிகளிலும் நாம் இறைவனை காண வேண்டும். எல்லாத்திற்குமே அடிப்படையார் சிவபெருமான். அவர் பார்த்து நடத்தி வைக்கிறார் ஐயா. அவர் பார்த்து இதையெல்லாம் நடத்தி வைக்கின்றார். அவர் இல்லாமல் அணுவும் அசையாது அப்படிங்கிறத ஒவ்வொரு நிமிஷமும் நாம் செய்கின்ற வேலையில் கண்ணும் கருத்துமாக கவனித்து கவனித்து செய்கின்றோம் என்றால், அந்த இடத்திலே இறைவன் இருப்பதை உங்களால் உணர முடிகிறது என்றால், மேலும் மேலும் அவர் இருப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற தாகமானது ஏற்படுகிறது என்றால் மட்டுமே இறைவனை நாடி உங்களால் செல்ல முடியும். இறைவனை நாடி உங்களால் செல்ல முடியும். மாறாக நாம் செய்கின்ற வேலையை ஏனோ தானோ என்று கடமைக்கு செய்கின்றோம் என்றால் அந்த வேலையிலே இறைவனை உங்களால் உணர முடியாது. நடப்பவற்றை எல்லாம் தான் தான் நடத்துகின்றேன், தான் தான் இந்த நிகழ்விற்கு காரணம் என்ற மமதையை கொண்டு நாம் அதை பார்க்கின்றோம் என்றால் கண்டிப்பாக அந்த இடத்தில் இறை சக்தியோ இறைவனையோ உணர முடியாது. அவருடைய இருப்பையும் அந்த இடத்திலே உணர முடியாது. இது சத்தியமான உண்மை.
இது ஏனோ தானோ என்று சொல்வதில்லை. நீங்கள் எந்த ஒரு சிறிய செயல் செய்தாலும், இப்போ சைக்கிள் ஓட்டி பழகிறீங்க, இப்போ ஆரம்பத்தில் வந்து சைக்கிளை நேராக உங்களால் ஓட்டி இருக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பயிற்சி செய்து செய்து அந்த சைக்கிள் வந்துட்டு நேராக செல்வது எப்படி அப்படிங்கிறத அறிந்து கொண்டு அதிலே வந்துட்டு தடுமாறாமல் நீங்கள் ஓட்டுங்கிறீங்க இல்லையா? தடுமாறாமல் ஓட்ட ஆரம்பிச்சிடறோமா இல்லையா? இதோட செயல்பாடு அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாக விளக்க முடியும். அறிவியல் பூர்வமாக இந்த என்னது நீங்கள் எப்படி சைக்கிள் ஓட்டுனீங்க கீழே விழுகாமல் அப்படிங்கிறத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும் அல்லது உணர்த்த முடியும். ஆனால் இந்த விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த ஆற்றலை உண்டு பண்ணியது யார்? இப்போ புவியீர்ப்பு விசையின் காரணமாக சில பொருள் மேலே இருந்து கீழே விழுகிறது. இப்போ இந்த சைக்கிள் ஓட்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலைத்தன்மை, இந்த பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தன்மை அங்கே இருக்கும்போது தான் சைக்கிளை நேராக ஓட்ட முடியுது. சரி, இந்த ஆற்றலை இந்த பிரபஞ்சத்திலே உண்டாக்கியது யார்? இந்த ஆற்றலை மனிதர்க்குள் கொடுத்தது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அது ஒன்றும் தானாக வந்திருக்க போவதில்லை. நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், இயற்கை, பிரபஞ்சம் அப்படின்னு நிறைய விஷயத்தை நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் அதை எல்லாம் கொடுத்தது யார், அதை இங்கே உருவாக்கியது யார் அப்படிங்கிற கேள்விக்கு யாரிடமும் பதில் இருக்காது. இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் வரும் பொழுது, அது ஒரு தாகமாக மாறும் பொழுது, இப்போ விண்வெளியை பற்றி ஆராய்ச்சி செய்கிறார்கள், விண்வெளியிலே கோள்களின் இயக்கங்கள், இதை பற்றி ஆராய்பவர்களுக்கு நன்றாக தெரியும். இப்படி ஒரு படைப்பு எந்த மனிதனாலும் படைக்க முடியாது. இப்படி ஒரு படைப்பை எந்த மனிதனாலும் படைக்க முடியாது. அதை படைத்தவர் எப்படிப்பட்டவர் என்ற அந்த நாட்டம் அப்படிங்கிறது அவர்களுக்குள் இயல்பாகவே இருக்கும். அறிவியல் பூர்வமாக பார்த்தாலும் the source of creation அப்படிங்கிறத பற்றி எப்போதுமே அவர்களுக்குள் ஒரு தேடுதல் இருந்து கொண்டே இருக்கும். சாதாரண மனிதர்களாகிய நம்மிடம் அது இருப்பது இல்லை. மாறாக அதை பற்றிய தேடுதலை நாம் ஆரம்பிக்கின்றோம் என்றால், இந்த பொருள் எப்படி உண்டாயிருக்கும், இவை எப்படி நகர்கிறது, இதற்கு எடையில்லா தன்மையை யார் கொடுத்தது, இந்த புவியீர்ப்பு தன்மை அப்படிங்கிறனா என்ன, அது எதற்காக யார் கொடுத்திருப்பார், அது ஏன் ஒவ்வொரு இடங்களில் மாறுகிறதா மாறவில்லையா, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கிறது. இத்தனையும் யோசித்து நாம் சிற்றறிவுக்கு எட்டியவாறே இத்தனை கேள்விகள் வருகிறதே, இதையெல்லாம் தாண்டி இந்த பிரபஞ்சத்திலே இருக்கின்ற பல பல கேள்விகள் இருக்கின்றன. அத்தனை கேள்விகளுக்கும் விடையை கண்டு அந்த ஆற்றலை உண்டு பண்ணியிருக்கின்றார் என்றால் அவர் எப்படிப்பட்டவராக இருக்க முடியும்? அவர் எப்படிப்பட்டவராக இருக்க முடியும் என்று சிந்தித்து பாருங்கள். அப்படிப்பட்டவரை நாம் அடைய வேண்டும் என்றால் இந்த அருட்தாகம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. அவரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது.